நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா? நல்லவங்களா கெட்டவங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஒரு மனிதன் நல்லவனாகிறதும் தீயவனாகிறதும் அவன் அவனுடைய செயல்களில் தான் இருக்கு. நமக்குள்ள இறைவன் படைக்கும் போதே ரெண்டு விதமான செயல்களும் நமக்குள்ளே தான் இருக்குது. எந்த செயல் வெளியே வருதோ அந்த செயலுக்கான பிரதிபலன் தான் வெளியே இருந்து கிடைக்கும். நீ நல்ல செயல்களை செய்த என்றால் உன்னை என்ன சொல்லுவாங்க?
நல்ல
நல்லவன் சொல்லுவாங்க. தீய செயல்களை செய்யும்போது
எப்படி
அப்போ நம்ம எந்த செயலை செய்யணும்?
நல்ல
ஒருத்தவங்க யாராவது உன்னைய பார்த்து கையெடுத்து கும்பிட்றாங்க, thank you அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நீ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருந்தீங்கன்னா தான் இந்த ஒரு விஷயம் கிடைக்கும். சரியா? நன்றி சொல்கிறதா இருக்கட்டும், சரியா, தீமை உண்டாகிறதாக இருக்கட்டும், இது எதில் வருதுன்னா உன்னுடைய செயல்களை பொறுத்து. இதை வள்ளுவர் மிக அழகாக சொல்கிறார். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். எப்படி? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம் இருந்தேன்னா நல்ல செயல்கள் வரும். அந்த செயல்கள் மூலமாக மற்றவங்க உனக்கு நன்றி சொல்லுவாங்க. தீயொழுக்கம் இருந்தால் அந்த தீயொழுக்கம் உனக்கு என்னத்தை தருமா? துன்பத்தை தரும். அதே நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அப்போ வாழ்க்கையில் இந்த செயல் நம்ம இனிமேல் செய்யக்கூடாது அப்படின்னு நீ நினைக்கிறேன்னா அந்த தீய செயல்கள்லாம் நீ என்ன செஞ்சிடணும், விட்டுட்டு நல்ல செயல்களை நீ செய்யும்போது, பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு வர்றேன்னு தெரியுமா?
படிக்கிறது.
படிக்கிறதுக்கு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே? படிக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் வரல, ஒழுக்கத்தை கற்றுக்கிறதுக்காண்டி பள்ளிக்கூடத்துக்கு வர்ற. இங்கே வந்துட்டு எத்தனையோ மாணவர்கள் வந்து ஆசிரியருக்கு எதிராக பேசுகிறது, ஆசிரியருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறது, இப்படி எத்தனையோ செயல்களை செஞ்சுக்கிட்டாலும் உனக்கு என்னது ஒழுக்கத்தை நீ முதல்ல படிச்சிட்டேன்னு வச்சுக்க, கண்டிப்பாக உனக்கு வந்து படிப்பு நான் தானாக வரும். அப்போது தீய செயல்களும் நல்ல செயல்களும் யாருக்குள்ளே இருக்குது? எனக்குள்ளே இருக்குது. அதை நம்ம எதை வெளியே கொண்டு வரணும்? நன்மையான செயல்கள், நல்ல செயல்களை மட்டும் வெளியே கொண்டு வந்தால் இந்த நாள் மாத்திரமல்ல, எல்லா நாளுமே நமக்கு எப்படி இருக்கும்? இனிய நாளாக அமையும்.